ஹலோ வணக்கம் நான் அன்னைக்கு ப்ளஸ் டூ அக்கௌண்டன்ஸில் வந்து டபுள் என்ட்ரி சிஸ்டம் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் இதோட டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம அன்னைக்கு பார்க்கலாம் டபுள் என்ட்ரி சிஸ்டமும் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் பேசிக் டிஃப்ரென்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு என்ன இருக்குது அதாவது அக்கௌண்ட்ஸ் சூட்டபுள் ட்ரையல் பேலன்ஸ் அக்செப்டபிலிட்டி ரிலேபிலிட்டி ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் இருக்குது இதில் அக்கௌண்ட்ஸ் பொறுத்தவரை டபுள் என்ட்ரி சிஸ்டம் வந்து பர்சனல் ரியல் அண்டு நாமினல் அக்கவுண்ட்ஸ்ர் மெயின்டு ஃப்ட்டு டிஃப்ரெண்டில் அக்கௌண்ட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதாவது டபுள் என்ட்ரி சிஸ்டில் வந்து பர்ஸ்னல் ரியல் அண்டு நாமினல் அக்கௌண்ட்ஸ் ஆர் மெயின்டை சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் பொறுத்தவரை ஓன்லி பர்சனல் அண்டு கேஷ் அக்கௌண்ட்ஸ் ஆர் மெயின்டைன்டு ரியல் அண்டு நாமினல் அக்கௌண்ட்ஸ் ஆர் நாட் மெயின்டைன்டு டபுள் என்ட்ரி சிஸ்டை வந்து பர்சனல் ரியல் அண்டு நாமினல் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க சிங்கிள் என் சிஸ்டம் பொறுத்தவரை ஓன்லி பர்சனல் அண்டு கேஷ் அக்கவுண்ட்ஸ் ஆர் மெயின்டைன்டு ரியல் அண்டு நாமினல் அக்கௌண்ட்ஸ் ஆர் நாட் மெயின்டைன்டு அடுத்து சூட்டபுள் இட் இஸ் சூட்டபுள் ஃபார் ஆல் டைப்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் பொறுத்தவரை இட் இஸ் சூட்டபுள் ஃபார் ஸ்மால் கன்சர்ன் லைக் சோல் ட்ரேட் அண்ட் பார்ட்னர்ஷிப்பு சூட்டபுளாக டபுள் என்ட்ரி சிஸ்டம் பொறுத்தவரை ஆல் டைப்ஸ் ஆஃப் சூட்டபுள் ஃபார் ஆல் டைப்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் ஸ்மா சூட்டபுள் ஃபார் ஸ்மால் கன்சர்ன்ஸ் லைக் சோல் ட்ரேட் அண்டு பார்ட்னர்ஷிப் அடுத்து ட்ரையல் பேலன்ஸு டபுள் என்ட்ரி சிஸ்டம் பொறுத்தவரை ட்ரையல் பேலன்ஸ் கேன் பி ப்ரிப்பேர்டு ஈஸிலி சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் வந்து ட்ரையல் பேலன்ஸ் டிஃபிகல்ட் டு ப்ரிப்பேர் ட்ரையல் பேலன் ட்ரையல் பேலன்ஸு இட் இஸ் டிஃபிகல்ட் டு ப்ரிப்பேர் த ட்ரையல் பேலன்ஸு அடுத்து அக்செப்டபிலிட்டி ட்ரையல் பேலன்ஸ் கேன் பி ப்ரிப்பேர்ட் ஈஸிலி இதில் வந்து பார்த்திங்கன்னா இட் இஸ் டிஃபிகல்ட் டு ப்ரிப்பேர்ட் ட்ரையல் பேலன்ஸு அடுத்து அக்செப்டபிளீ இட் இஸ் அக்செப்டட் பை ஆல் யூசர்ஸ் இன்க்ளூடிங் டேக்சேஷன் அத்தாரிட்டிஸ் இதில் இட் இஸ் நாட் அக்செப்டட் பை ஆல் யூசர்ஸ் டாக்ஸேஷன் அத்தாரிட்டி டஸ் நாட் அக்செப்ட் ஃபார் டாக்சேஷன் பர்பஸ்ஸு அடுத்து ரிலேயபிலிட்டி IT IS RELIABLE SINCE IT IS A சயின்டிஃபிக் SYSTEM இதை பொறுத்தவரை இட் இஸ் நாட் RELIABLE சின்ஸ் இட் இஸ் அன்சைன்டிஃபிக் சிஸ்டம் டபுள் entry சிஸ்டமும் சிங்கிள் entry சிஸ்டம் difference கொடுத்துருவேன் நாளைக்கு அடுத்து அடுத்த ஷார்ட்ஸ் ஆன்சர் கொஸ்டின் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம் நன்றி வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அக்கௌண்டன்ஸி அக்கௌண்டன்ஸில் எந்த சேப்டர்லேருந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் நோட்ஸும் லாங் கொஷின்ஸ் ஆன்சர் வந்து போடணும்னு சொல்லி நீங்கள் போனேன் சொன்னீங்கன்னா வந்து அதை அப்லோட் பண்ணுறேன் நன்றி